ஸ்பேனரே யாருக்குமே கொடுக்கறதே இல்லை. அதான் மாமா செல்லு, மாமாவுக்கு மட்டும்தான் ஸ்பேனரு. அந்த செல் தான் நான் கையிலே வச்சுருக்கேன். ஓகேவா? அதான் நான் செக் பண்ணிவிட்டு நானே டைம் அவுட் கொடுத்துருவேன். ஒரு ஸ்பேனர் மட்டும்தான். மாமா உங்களை ஸ்வீட்டாக லூசு ரேவதி கூப்பிடுவார். எங்கள் மாமாலாம் லூசு ரேவதிலாம் கூப்பிட மாட்டார். பிச்சு புடம் பிச்சு கூடா நீ. தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்டவாடு. சரிதானாக்கா? சரிதா சரிதா சரிதான். இல்லை இவனை டைம் அவுட் கொடுத்துருவான். இவன்ட்ட நம்மளா நொய் நொய்யுமா. போயிட்டு நாளைக்கு வா, போயிட்டு வா. ஏகேஆர் லூசு லூசுன்னு. உண்மைதான் உண்மைதான் நரி தம்பி. இப்போ நீ சொன்னல அது கரெக்டான வார்த்தை ராஜேஷ், சரியா? அதனால் தான் அக்கா நிறைய பேருக்கு மனதில் வஞ்சகம் ஏற்படுகிறது. உண்மைதான் உண்மைதான். நம்ம பேசுகிற வார்த்தை தான் அடுத்தவங்களை வந்து கோவப்படுத்துறது. உண்மைதான் உண்மைதான். நல்ல தமிழ் வஞ்சகம் ஏற்படுகிறது. இதெல்லாம் எங்கே படிச்சுட்டு வந்த நீ? சுத்த தமிழா பேசுகிறவ, கோயம்புத்தூர் தமிழா? திருக்குறள் வேற கரெக்டாக ஒரு திருக்குறள் வேற. தீயினாலும் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதேன்னு வஞ்சகம். நல்லா தமிழ் பேசுறியே, சூப்பர் சூப்பரு, செம்ம செம்ம. ஆமா அக்கா, அதான் சூப்பர் சூப்பர். தமிழ் நல்லா பேசுகிற நரி தம்பி, நல்லா பேசுகிற தமிழ். அந்த டைமுக்கு அந்த திருக்குறள் வந்து மனப்பாடமாக வரணும்ல, அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. இங்க பாருப்பா திருக்குறளை. அடே திருக்குறள் முதல்ல ஒழுங்கா எழுதி போடுறான், அடிச்சு போடுவேன் நான். திருக்குறள் திருவள்ளுவர் வந்தாருன்னா உன்னை நேராக துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவார் சொல்லிட்டேன். திருக்குறளை முதல்ல நல்லா எழுதி போடுறான். திருக்குறளுங்கிற தப்பா எழுதி போட்டுருக்கிற. அப்பா எப்போதும் ஒரு நாளில் ஒரு 10 நிமிடமாவது தமிழ் புத்தகத்தை படித்து விட வேண்டும். அக்கா, இது யார் சொன்னது என்று கூறுங்கள். தெரியலையே, தெரியல நரி தம்பி, சொல்லு, நீ சொல்லு.
வாங்க குமாரே, வாங்க வாங்க குமார் ப்ரோ வாங்க. குட் நைட்டு குமாரா? என்ன தேசிய கொடியை போட்டு கிளம்புறீங்க? ஹாய் குமார் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வைரமுத்து தானா? அப்படியா? Super super super. அவர் தமிழ் மட்டுமே தானே பேசுவார். கவிதை சொல்றது எல்லாமே சொல்றது எல்லாமே தமிழ் மட்டும் தானே. கவிதை செம்மையா இருக்கும்ல அப்படி சொல்லும் போதே. சுத்த தமிழ்ல ஒன்று ஒன்று அர்த்தம் அர்த்தமா அவ்வளோ அழகா சொல்லுவாங்க. சூப்பரா இருக்கும். பரவாயில்ல, நல்லா ஞாபகம் வச்சு சொல்லுற நீ. சூப்பர் நரி தம்பி. நான் அவரை நிறைய முறை நேரில் சந்திக்கிறேன், போட்டோ எடுத்து இருக்கிறேன் அக்கா. காரணம், கோயம்புத்தூர்ல கோவை கார்ஸ் என்ற ஒரு தனியார் கம்பெனி உள்ளது. அதன் ஓனர் உடைய நண்பன் தான் வைரமுத்து. அப்படியா? சூப்பர் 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 நரிப்பா.